ஆடல் வல்லான் அருள்பாலித்து வரும் உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரத்தில் வடையை பிரதானமாக வைத்து துவங்கப்பட்ட கடை இன்று நூற்றுக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் பிரபலமான இனிப்பகமாக வளர்ந்துள்ளது. சிதம்பரத்தில் தேரோடும் தெற்கு ரத வீதியில் கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு சீனிவாச ஐயர் என்பவர் தெருவோரத்தில் தள்ளுவண்டியில் வடை சுட்டு வியாபாரம் செய்து வந்துள்ளார். இவர் கடையில் வடை போட துவங்கியதும் வடை வாசனை மூக்கை துளைக்குமாம். உள்ளூர்காரர்கள் மட்டுமல்லாமல் கோவிலுக்கு வரும் பிரபலங்கள் முதல் பக்தர்கள் காத்திருந்து வடை வாங்கி செல்வது வழக்கம். அப்படி வடையால் உருவான இந்த கடை சிதம்பரத்தில் தற்போது ஸ்ரீ சண்முக விலாஸ் என்ற பெரிய இனிப்பகம் மற்றும் பலகார கடையாக மாறியுள்ளது. வடையை பிரதானமாக வைத்து துவங்கப்பட்ட இந்த சிறிய கடை சிதம்பரத்தில் இரண்டு கிளைகளுடன் நூற்றுக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் பெரும் நிறுவனமாக வளர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த கடை வடையால் வளர்ந்ததை நினைவு கூறும் விதமாக இந்த கடையை நிறுவிய சீனிவாச ஐயர் நினைவு தினத்தில் ஒவ்வொரு ஆண்டும் வடை தினமாக கொண்டாடப்படுகிறது. வடை தினத்தில் கடை வாயிலில் மக்களுக்கு இலவசமாக சுட சுட வடை வழங்கப்படுகிறது. ஆண்டுதோறும் கடை உரிமையாளர் கணேஷ் முன்னின்று வாடிக்கையாளர்களுக்கு வடையை வழங்கி வருகின்றார். ரூபாய் எட்டிற்கு விற்கப்படும் வடை மக்களுக்கு இலவசமாக தரப்படுவது குறிப்பிடத்தக்கது. வடை தினத்தில் ஒருவர் எத்தனை வடை வேண்டுமென்றாலும் அதே இடத்தில் நின்று சாப்பிடலாம். சுமார் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வடைகள் மக்களுக்கு இலவசமாக வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.